Welcome friends. Kerala Idukki மாவட்டம் பீர்மேடு அப்படிங்கிற பகுதியில் 55 வயதான மோலியம்மா அப்படிங்கிறவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. மோலியம்மாக்கு ஒரு மகள் இருக்காங்க. அவங்க பேர் நீனு. அவங்களுக்கு 22 வயதாகுது. மகன் பேர் வினு. அவர் அடிக்கடி வெளியூர் வேலைக்கும் போயிடுவார். மோலியம்மாவோட பொண்ணு நீனுவை திருப்பூர்ல பனியன் கம்பெனியில் வேலை பார்க்குற ஒரு நபருக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீனுக்கு 7 மாதத்துல ஒரு கை குழந்தை இருக்கு. அந்த 7 மாத கை குழந்தையை ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே திருப்பூர்ல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. நீனுவோட அண்ணன் அடிக்கடி வெளியூர் வேலைக்கும் போயிடுவாரு. மோலி அம்மாவுக்கு கொஞ்ச நாளாவே மனநிலை சரியில்லை. இதனால ஒரு 3 மாசம் அம்மாவுக்கு துணையா கேரளாவில் போய் இருந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீனும் முடிவெடுக்கிறாங்க. அதன்படி நீனும் திருப்பூர்ல இருந்து அவங்களோட 7 மாத கை குழந்தையோட கேரளாவுக்கு வராங்க. அவங்க ஹஸ்பண்ட்டை சொல்லிட்டு அம்மாவுக்கு உதவியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேரளாவுக்கு வந்திருக்காங்க. அன்னைக்கு சரியா டிசம்பர் 3, 2007 நீனுவோட கை குழந்தை வீட்டுக்கு வெளியே தவழ்ந்துட்டு இருக்கிறத பக்கத்து வீட்டுக்காரங்க பார்த்துருக்காங்க. குழந்தை தவழ்ந்து வீட்டு வாசலை தாண்டி வெளியவே வந்துருச்சு. அது வரைக்குமே நீனுவோ மோலியோ வந்து குழந்தையை தூக்கவே இல்லை. குழந்தை இவ்வளவு தூரம் வெளியே வந்திருக்கு, இவங்க 2 பேரும் உள்ள என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா அந்த குழந்தையை தூக்குறாங்க. அந்த குழந்தையை தூக்கிட்டு மோலியோட வீட்டுக்கு போறாங்க. அங்க போய் மோலி நீனு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா யாருமே வெளியே வரல. இதனால சந்தேகம் அடைஞ்சு அந்த பக்கத்து வீட்டுக்காரம்மா உள்ள போய் பாக்குறாங்க. உள்ள போய் பார்த்தவங்களுக்கு பயங்கரமான ஷாக். உள்ள 2 பேருமே ரத்த வெள்ளத்துல மிதந்துகிட்டு இருக்காங்க. மோலி நீனு 2 பேருமே ரத்த வெள்ளத்துல மிதந்துட்டு இருக்காங்க. அவங்க உடல் ஃபுல்லா யாரோ அருவாளால வெட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இரும்பு ராடால தலையிலேயே அடிச்சிருக்காங்க. இதனால அவங்க உடல்ல அதிகப்படியான ரத்தம் வெளியேறி 2 பேருமே இறந்திருக்காங்க. தாய் மகள் 2 பேருமே உடல்ல துணியே இல்லாம அலங்கோலமா இருந்திருக்காங்க. இதை பார்த்து அந்த பக்கத்து வீட்டுக்காரமா பயங்கரமா அலறாங்க. இவங்களோட அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. உடனடியாக போலீஸ்க்கும் தகவல் கொடுக்குறாங்க. போலீசார் விரைந்து மோலி அம்மாவோட வீட்டுக்கு வர்றாங்க. மோலி அம்மாவோட வீட்டுக்கு வந்த போலீஸே அதிர்ந்து போயிட்டாங்க. அந்த அளவுக்கு 2 பேர்த்தையும் கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க. அவங்கள யாரோ கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்காங்க. இறந்ததுக்கு அப்புறம் அந்த இறந்த உடலோடு உடல் உறவு வச்சிருக்காங்க. இந்த உடல் கிடக்கிற அலங்கோலத்தை பார்த்தோன்னே போலீஸ்க்கு முதற்கட்டமா இது தெரிய வந்துருச்சு. இதுக்கப்புறம் போலீஸ் ஃபாரன்சிக் ஆஃபீஸர்ஸை வர வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மோலியம்மா நீனும் இவங்களோட உடலை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சுட்டாங்க. வீட்டுக்குள்ள ஏதாவது தடயம் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் முதற்கட்டமாக தேடுறாங்க. அப்படி தேடின போலீஸ்க்கு வீடு ஃபுல்லாவே கலைஞ்சிருக்கு. முன்னாடி இருக்கிற கதவை உடைச்சிட்டு யாரும் உள்ள வந்த மாதிரி தெரியல. அந்த முன் கதவு திறந்தே இருந்திருக்கு. ஆனால் வீட்டுக்குள்ள போய் பார்க்கும்போது தான் பின்னாடி கதவு உடைஞ்சிருக்கு. அந்த பின்னாடி கதவை உடைச்சிட்டு தான் கில்லர்ஸ் உள்ள வந்திருக்காங்க. அப்படி உள்ள வந்த கில்லர்ஸ் தான் மோலியம்மா நீனுவா அட்டாக் பண்ணி கொடூரமான முறையில் கொலை பண்ணியிருக்காங்க. இதை போலீஸ் புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் வீட்டில் வேற ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. இப்படி தேடி பார்க்கும்போது ஒரு ஆணோட இன்னர் வேர் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதில் சில முடிகளும் இருந்திருக்கு. இதை உடனடியாக லேபுக்கு டெஸ்ட்டுக்கு அனுப்பிட்டாங்க. இதை தவிர அந்த வீட்டில் பெருசாக எவிடன்ஸ் எதுவுமே கிடைக்கல. இதுக்கப்புறம் போலீஸ் அவங்களோட முதற்கட்ட இன்வெஸ்டிகேஷனை தொடங்குறாங்க.
முதற்கட்டமாக அக்கம் பக்கத்தில் இருக்க எல்லாத்தையும் விசாரணை பண்றாங்க. ஆனா அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு யார் கொலை பண்ணாங்க அப்படிங்கிற ஐடியாவே இல்லை. போலீஸ் அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஒவ்வொரு வீடா விசாரிக்கிறாங்க. அப்பதான் போலீஸ்க்கு ஒரு முக்கியமான பிரேக் த்ரூ கிடைக்குது. மோலி அம்மாவோட வீடு இருக்கிற பீர்மேடு பகுதியில முக்குல ஒருத்தர் டீ கடை வச்சிருக்காரு. அந்த டீ கடை மோலி அம்மாவோட வீட்டுல இருந்து அரை கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. அவரு போலீஸ்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு. டிசம்பர் 2ஆம் தேதி ஒரு 10:30 மணி இருக்கும். ஒரு 2 பேர் ஆட்டோல வந்து இறங்குனாங்க. அவங்க 2 பேரும் ஆட்டோல இருந்து இறங்கி வந்து என்னோட கடையில டீ குடிச்சாங்க. டீயை குடிச்சிட்டு மோலி அம்மா வீடு இருக்கிற பகுதியை நோக்கி தான் அவங்க போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சொல்றாரு. போலீஸ் இந்த கேஸை விசாரிக்கிறதுக்கு ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமையே அமைச்சிருந்தாங்க. அவங்க எல்லாருமே பயங்கரமா வேலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதுல ஒரு டீம் அந்த ஆட்டோ ஸ்டாண்ட்ல போய் விசாரிக்கிறாங்க. டிசம்பர் 2ஆம் தேதி யாராவது 2 பேர் உங்க ஆட்டோல ஏறுனாங்களா அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை பண்றாங்க. அதுல ஒரு ஆட்டோக்காரர் வந்து கரெக்டா டிசம்பர் 2ஆம் தேதி என்னோட ஆட்டோல 2 பேர் ஏறுனாங்க. அவங்க 2 பேருமே ஃபுல்லா தண்ணி அடிச்சிருந்தாங்க. நான் தான் அவங்கள அந்த பீர்மேடு பகுதியில அந்த டீ கடையில இறக்கி விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோக்காரர் போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி டைம்ல தான் அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம்ல இருக்கிற ஒரு போலீஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதே மாதிரி ஒரு கொலை ஒரு மாசத்துக்கு முன்னாடி இதே பேட்டர்ன்ல நடந்திருக்கு. ஒரு 60 வயது நெறிஞ்ச பெண்ணை இதே பேட்டர்ன்ல கொலை பண்ணியிருக்காங்க. அவங்களையும் துண்டை வச்சு கழுத்தை நெரிச்சு தான் கொலை பண்ணியிருக்காங்க. கொலை பண்ணதுக்கு அப்புறம் அந்த இறந்த உடலோட உடல் உறவு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பேட்டர்ன்ல தான் இந்த கொலையும் நடந்திருக்கு. இதனால இந்த 2 கேஸையுமே சிங்க் பண்ணி பார்க்குறாங்க போலீஸ். இந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி கொல்லப்பட்ட பெண்ணோட கொலையில யார் யாரெல்லாம் சஸ்பெக்டா இருந்தாங்களோ அந்த லிஸ்ட் எடுக்கிறாங்க. அதுல தான் ராஜேந்திரன் அப்படிங்கிற ஒருத்தனோட பெயர் வருது. அந்த பெண்ணோட கொலையிலையும் அவன் தான் பிரைம் சஸ்பெக்டா இருந்திருக்கான். ஆனா எவிடன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனை விட்டுட்டாங்க. இப்போ அவனை பிடிச்சி போலீஸ் விசாரணை பண்றாங்க. அப்புறம் போலீஸ் அவனோட போட்டோவை அந்த ஆட்டோக்காரர்கிட்ட காட்டுறாங்க. 2ஆம் தேதி இவன் தான் உங்க ஆட்டோவில் ஏறுனானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த ஆட்டோக்காரர் இவரு தான் 2ஆம் தேதி என்னோட ஆட்டோவில் ஏறினாரு அப்படின்னு சொல்லிடுறாரு. இதனால போலீஸ் கண்டிப்பாக இவன் தான் கொலை பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இவனை கைது பண்ணுறாங்க. இவனை கைது பண்ணதுக்கப்புறம் இவனோட கூட்டாளி ஜோமோனையும் கைது பண்ணுறாங்க. இவங்க 2 பேர்த்தையும் கைது பண்ணி விசாரிக்க வேண்டிய விதத்தில் விசாரிக்கிறாங்க. அப்பதான் ராஜேந்திரன் நடந்த மொத்த உண்மையும் போலீஸ்கிட்ட சொல்லியிருக்கான். டிசம்பர் 2, 2007 ராஜேந்திரன் ஜோமோன் இவங்க 2 பேரும் சேர்ந்து பயங்கரமாக தண்ணி அடிச்சிருக்காங்க. இவனை மாதிரி எண்ணம் கொண்டவன் தான் அந்த கூட இருக்கிற ஜோமோன் அப்படிங்கிறவனும். இவங்க 2 பேரும் பயங்கரமாக தண்ணி அடிச்சுட்டு யாரை சீரழிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிக்கிட்டு இருந்திருக்கானுங்க. நீனுவோட அண்ணன் வினு அடிக்கடி வெளியூர் வேலைக்கு போகிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். அன்னைக்கும் அவன் வெளியூருக்கு கிளம்பி போகிறத அவங்க பார்த்துருக்காங்க. அதனால வீட்டில் நீனும் அவங்களோட அம்மா தனியாக தான் இருப்பாங்க அப்படிங்கிறது இவனுங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த டைமில் நல்லா மழை வேற பெஞ்சிருக்கு. அந்த டைமில் இவனுக்கு ஆட்டோ ஏறி பீர்மேட்டுக்கு போகிறானுங்க. அங்கே இருக்கிற டீ கடையில் டீ குடிச்சிட்டு நேராக மோலி அம்மா வீட்டுக்கு தான் போகிறாங்க. அங்கே போய் மோலி அம்மாவோட வீட்டு கதவை தட்டியிருக்காங்க. உள்ளே இருந்த நீனும் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. உனக்கு 2 பேரும் நாங்கள் வினுவோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லியிருக்கானுங்க. ஆனால் நீனும் அவன் வந்து ஊருக்கு போயிட்டான், நீங்கள் காலையில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்கவே இல்லை. இல்லை உங்கள்கிட்ட தான் பேசணும், கதவை திறங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டிக்கிட்டே இருந்திருக்கானுங்க. அப்போ நைட்டு 11 மணி இருக்கும். ஆனால் அவங்க கதவை திறக்கவே இல்லை. இதனால ஜோமோன் ராஜேந்திரன் 2 பேரும் வீட்டோட பின்பக்கத்துக்கு போறானுங்க. பின்பக்க கதவு கொஞ்சம் டேமேஜாக இருந்திருக்கு.
ஒரு கல் எடுத்து அந்த கதவு மேலேயே போட்டிருக்கானுங்க. அதுக்கப்புறம் ஓங்கி அந்த கதவை ஒரு உத உதச்சோன்னா கதவு திறந்துக்குது. அதுக்கப்புறம் உள்ள 2 பேரும் போயிருக்கானுங்க. உள்ள போய் ராஜேந்திரன் நீனுவோட குறவழியை பிடிச்சி நெரிச்சிருக்கான். அதே சமயத்துல மோலியம்மாவோட கழுத்தை ஜோமோன் நெரிச்சிருக்கிறான். அதுக்கப்புறம் அவங்க தப்பிக்கலான்னு முடிவெடுக்கும் போது கழுத்துல போட்டிருந்த துண்டு எடுத்து கழுத்தை நெரிச்சு 2 பேத்தையுமே கொலை பண்றானுங்க. கொலை பண்ணி அவங்க மயக்கமா இருக்கும்போது 2 பேத்தையும் ரேப் பண்றானுங்க. பயங்கரமான முறையில வன்புணர்வு செய்ய ஆரம்பிக்கிறானுங்க. ராஜேந்திரன் வந்து நீனுவும் பயங்கரமா கற்பழிக்கிறான். அந்த பக்கம் ஜோமோன் மனநிலை சரியில்லாத மோலியம்மாவை கற்பழிக்கிறான். இந்த மாதிரி இவங்க 2 பேரும் மாறி மாறி 2 பேத்தையும் கற்பழிக்கிறாங்க. அந்த டைம்ல அவங்க மயக்கத்திலிருந்து கண் விழிச்சிருக்காங்க. உடனடியாக பக்கத்துல இருந்த அருவாள் எடுத்து 2 பேத்தையும் சரமாரியா வெட்ட ஆரம்பிச்சிருக்கானுங்க. கூடவே ஒரு இரும்பு ராடு எடுத்து தலையிலேயே கொடூரமான முறையில அடிச்சிருக்கானுங்க. அடிச்சதுக்கு அப்புறம் 2 பேருமே இறந்து போயிட்டாங்க. இவங்க 2 பேரும் இறந்ததுக்கு அப்புறமும் இறந்த உடலோடு தொடர்ந்து உடல் உறவு வச்சுக்கிட்டே இருந்திருக்கானுங்க. அவங்க 2 பேத்தையும் கொடூரமான முறையில கொலை பண்ணிட்டு வன்புணர்வு பண்ணதுக்கு அப்புறமும் இவங்களோட வெறி அடங்கல. நைட்டு 11 மணிக்கு வீட்டுக்குள்ள போனவனுங்க காலையில 5 மணிக்கு தான் வெளியே வந்திருக்கானுங்க. விடிய விடிய இந்த இறந்த உடலோட அவனுங்க உடல் உறவு வச்சிருக்கானுங்க. இந்த மொத்த உண்மையும் போலீஸ்கிட்ட ராஜேந்திரன் சொல்லியிருக்கான். அதுக்கப்புறம் போலீஸ் இவனுங்க 2 பேத்தையும் கோர்ட்ல ஆஜர்படுத்துறாங்க. தாயும் மகளும் கொடூரமான முறையில கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டதுக்கு 8 வருஷம் கழிச்சு இவனுக்கு 2 பேத்துக்கும் மரண தண்டனை கொடுத்துருக்காங்க. கோர்ட் இவங்க 2 பேத்துக்கும் 2018 தான் மரண தண்டனை கொடுத்துருக்கு. ஓவராலாக இந்த கேஸை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. வேற ஒரு த்ரில்லிங்கான crime investigation கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.